கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இயேசு கிறிஸ்து தாவீதின் திறவுகோல்களை உடையவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிலதெல்பியா திருச்சபைக்கு திறந்த வாசலை வைத்திருந்தார். அந்த திருச்சபை மக்கள் அவர்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அவர் நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கை கொண்டபடினால் அவர்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்தார். நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள் பெருகும்போது, பிரச்சனைகள் பெருகும்போது அவர் நாமத்தை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கை கொண்டு வாழும்போது அவர் நமக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிறார். அவருடைய ஆலோசனைகளை நாம் கடிந்து கொள்ளுதலையும் வெறுக்கும்போது நாம் அவரை மறுதலிக்கிறோம். எபிரேயர் பத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து கிருபையின் ஆவியை நிந்திக்கிறோம். நாம் கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாய் இராமல் அவருடைய வசனத்தை கை கொண்டு அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். நம்முடைய கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் நாம் இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு முடிவு பரியந்தம் அவருடைய வசனத்தை கை கொண்டு அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும். நாம் பாவத்தில் விழுந்தால் நாம் உடனே மனம் திரும்புவோம். இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். மத்தேயு பத்து முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். மனுஷன் முன்பாக இயேசுவை நாம் மறுதலிக்க கூடாது. அப்படி மறுதலித்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக அவர் நம்மை மறுதலிப்பார். நாம் மனிதர்கள் முன்பாக இயேசுவை பற்றி பேச வெட்கப்படக்கூடாது. மனுஷன் முன்பாக நாம் இயேசுவை அறிக்கை பண்ணும்போது இயேசுவும் தேவதூதர் முன்பாக நம்மை அறிக்கை பண்ணுவார். பேதுரு இயேசுவை மூன்று தரம் மறுதலித்து இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு மனம் கசந்து அழுதான். உடனே இயேசு பேதுருவை மன்னித்தார். பேதுருவுக்கு திறந்த வாசலை வைத்தார். இன்றைக்கு நாம் இயேசுவை மறுதலிக்கிற சூழ்நிலைக்குள் வரும்போது நாம் இயேசுவின் வார்த்தையை விட்டு விலகாமல் அவருடைய வசனத்தை காத்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு முன்பாக ஒருவரும் பூட்ட முடியாதபடி திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் பாடுகளை சகிக்க வேண்டும். பாடுகளை சகிக்காவிட்டால் நாம் அவரை மறுதலிப்போம். நாம் இயேசு கிறிஸ்துவின் வசனத்தில் நிலைத்திருக்கும் போது அவரை மறுதலிக்க மாட்டோம். பிலதெல்பியா சபை மக்கள் கிறிஸ்துவை மறுதலியாதவர்கள். அவர்களுக்கு தான் திறந்த வாசலை வைத்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற நமக்கு முன்பாக அவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வாதத்தின் வாசலை, நன்மையின் வாசலை, கிருபையின் வாசலை நமக்கென்று திறந்து வைத்திருக்கிறார். அதை ஒருவரும் பூட்ட முடியாது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டில் வாசிக்கிறோம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.